ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்ல போகிறேன்னா, எதனால் நம்ம கன்சீவ் ஆகிறோம், இல்லை லேட் ஆகுது, ஏன் கன்சீவ் ஆகிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஒருவேளை ஹஸ்பண்ட் எதுவும் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்கன்னா இதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வெயிட்டாக அதிகமாக இருந்தாங்கன்னா, ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஒன் not seven KG இருந்தாங்க அந்த டைம் வந்து இது பண்ணுறப்ப. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெயிட்டு குறைக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதான் ரீசனாக இல்லை என்னன்னா எனக்கு தெரியல எங்களுக்கு சும்மா. ஆனால் அவங்க வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து ஒரு திங்கிங் இருக்கும்ல, கேர்ள்ஸுக்கு வந்து நம்மளால தான் ஒரு வேளை கன்சீவ் ஆக முடியலையோ, நமக்கு தான் கருமுட்டை ப்ராப்ளமோ, அது மாதிரி யோசிக்க தோணும். அதே மாதிரி பாய்ஸுக்கும் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெர்ம் குவாலிட்டி ஸ்பெர்ம் குவாலிட்டி ஒரு வேளை கம்மியாக இருக்கும், அதனால தான் நமக்கு இதுவாகலையோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு திங்கிங் இருக்கும். ஸோ அந்த திங்கிங் அவங்களுக்கு இருந்தால் மட்டும் இல்லைன்னா ஏதோ ஒன்று இப்போ கொஞ்சம் கன்சீவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இது யானை நெரிஞ்சில்னு சொல்லிட்டு ஒரு இலை ஒன்று இருக்கும். அது வந்து நான் ஃபோட்டோவில் போடுறேன் லாஸ்ட்டாக, வீடியோட லாஸ்ட்டில், இல்லைன்னா வீடியோட வீடியோட இடையில, இல்லைன்னா வீடியோ லாஸ்ட்டில் நான் போடுறேன் யானை நெரிஞ்சில்னு. அது வந்து தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா தண்ணியில் தண்ணி பட்டாலே அது வந்து வெண்டைக்காயில் உள்ள மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா, அப்போ நைட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு, தண்ணியிலையோ இல்லை மோர்லேயோ நைட்டு வந்து ஊற வச்சுட்டு ஒரு நா அந்த இலை தண்டோடையே வேணாலும் போடலாம். ஒரு நாலஞ்சு இலை இருக்கும் ஒரு தண்டில், சின்ன சின்னதாக தான் இருக்கும். அது செடி செடி மாதிரி சின்ன சின்னதாக செடியாக இருக்கும், படர்ந்து இருக்கும். இப்போ நாங்கள் சிட்டியில் இருக்கோம், இங்கேயுமே வந்து ஒரு இடத்துல காடு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் நிறையா செடியெலாம் இருக்கிற இடத்துல இருந்தது யானை நெரிஞ்சில்னு சொல்லி. அதை வந்து நைட்டு வந்து இப்போ இன்னி ஒரு பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட்ணும். விட்டு விட்டு ஒன் டே விட்டு ஒன் டே கூட சாப்பிட்லாம். பதினஞ்சு நாள்னால் இப்போ முப்பது நாளைக்கு எடுத்துக்கிட்டால் பதினஞ்சு நாள் வந்துடும், ஒன் டே விட்டு ஒன் டேன்னு சொல்லி அப்படியே சாப்பிட்ணும். நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து சாப்பிட்ணும். அதில் அந்த இலையை நீங்கள் தண்டு அப்படி நனைச்சா கையில் நமக்கு போகும், தண்ணியில் அப்படி நம்ம கை படும்போது தண்ணியும் அந்த இலையும் கையில் ஒன்றா படும்போது உங்களுக்கே தெரியும், அந்த வெண்டைக்காயில் உள்ள மாதிரி அந்த குழ குழப்பு வந்துடும். அது எப்படின்னா, இன்றைக்கி நைட்டு தண்ணியில் மோர்லேயும் மோர்லேயோ இல்லைன்னா தண்ணியிலையோ ஏதோ ஒன்று இல்லை, ஒரு சொம்பு ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வாட்டரில் எடுத்துகிட்டு அதை வந்து மார்னிங் அதில் போட்டு ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து அதை எடுத்து குடிச்சிடணும் வெறும் வயிற்றுல. ஸோ இது வந்து ஸ்பெர்ம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். என் ஹஸ்பண்ட் வந்து இது குடிச்சிட்டு இருந்தாங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், ஒன் டே விட்டு ஒன் டே குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் கன்சீவ் ஆகிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இல்லைன்னா அவங்க அதே மாதிரி கண்டினியூஸாக அவங்க வந்து வாக்கிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து டெய்லி வாக்கிங் பண்ணி ஒன் not seven KG இருக்கிறது, ஃப்ரூட்ஸு ஹெல்த்தியாக வந்து ஃப்ரூட்ஸு ரைஸ் கம்மி பண்ணிவிட்டு இது சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஹெல்த்தி டயட்டும் இருந்ததுனால மற்றபடி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே போகல. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ப்ராக்ரெசிவ் மொட்டிலிட்டி, அந்த நீந்தி போகிற தன்மை வந்து கம்மியாக இருந்துச்சு. ஆனால் அது ஒரு விஷயமா அவங்க டாக்டருமே எங்களுக்கு சொல்லலை. பட் அவங்க நமக்காக ஒரு இது வருமேன்னு சொல்லிட்டு அவங்க அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாய்ஸ் வந்து அதை டெய்லி ஒன் டே விட்டு ஒன் டே வேணால் குடிச்சு பாருங்கள். நாய் யானை நெரிஞ்சிலில் வந்து அதுக்கு பேர் வந்து யானை நெரிஞ்சில். அது வந்து தண்ணியில் போட்டு நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் சாப்பிட்ணும். அது டூ ஃபிஃப்டி எம்எல்ல ஊற வச்சுட்டு சாப்பிட்ணும். அந்த ஊற வச்சதுக்கப்புறம் கொழ கொழன்னு இருக்கும். அது பட்டம் அடுத்த செகண்டே வந்து அது கொழ கொழன்னு இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். sperm count increase பண்ணும் அது.